இந்த வீடியோவில் நாம் உ வே சாமிநாதன் ஐயர், தொ. பொ. மீனாட்சி சுந்தரனார், சி லக்குவனார் தமிழ் பணி குறித்த செய்திகள் பார்க்கலாம். இது வந்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் டாபிக் கீழே வர்றது தான். இது முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். உ வே சாமிநாத ஐயர் பெயர் உ வே சாமிநாத ஐயர். பிறந்த ஊர் கும்பகோணத்துக்கு அருகே உள்ள உத்தமதானபுரத்தில் தான் அவர் பிறக்கிறாரு. பெற்றோர் வெங்கட சுப்பையர், சரஸ்வதி அம்மையார். அவருடைய காலம் பிப்ரவரி பத்தொன்பது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து முதல் ஏப்ரல் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு வரை தான் உவேசாவுடைய காலமாக இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு வரை. அவருக்கு சிறப்பு பெயர் தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுகிறவர் உவேசா அவர்கள். உவேசா சாமிநாத ஐயர் பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து முதல் ஏப்ரல் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் வரை தான் அவருடைய காலம். உத்தமதானபுரம் வெங்கட சுப்பையர் மகன் சாமிநாதனை தான் சுருக்கமாக உவேசா அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவர் சிறப்பாக தமிழ் தாத்தா என அறியப்படுகிறார். ஒரு தமிழறிஞர் பலரும் மறந்து அழிந்து போகும் நிலையிலிருந்த பண்டைய தமிழ் இலக்கியங்கள் பலவற்றை தேடி அச்சிட்டு பதிப்பித்தவர் யார்னா உவேசா அவர்கள். இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தமிழுக்கு தொண்டாற்றியவர்களுள் உவே சாமிநாதனும் குறிப்பிடத்தக்கவராயிருந்தார். அவர் தமது அச்சு பதிப்பிக்கும் பணியினால் தமிழ் இலக்கியத்தின் தொன்மையையும் செழுமையையும் அறியச் செய்தவர் யாருன்னா உவேசா அவர்கள்தான். தமது அச்சு பதிப்பிக்கும் பணியினால் தமிழ் இலக்கியத்தின் தொன்மையையும் செழுமையையும் அறியச் செய்தவர் யார்னா உவேசா அவர்கள். உவேசா தொண்ணூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை அச்சு அச்சு பதித்ததும் பதித்திருக்காரு. மூவாயிரத்துக்கும் அதிகமான ஏட்டுச்சுவடிகளையும் கையெழுத்து தேடுகளையும் சேகரித்து இருந்திருக்காரு. அவருடைய வாழ்க்கை சாமிநாதன் அவர் பிப்ரவரி பத்தொன்பது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் கும்பகோணத்துக்கு அருகே உள்ள உத்தமதானபுரம் என்ற சிற்றூரில் வெங்கட சுப்பையர் மற்றும் சரஸ்வதி அம்மாள் இணையருக்கு மகனாய் பிறந்தார். இவரது தந்தை ஓர் இசைக்கலைஞராக இருந்திருக்காரு. உவேசா தனது தொடக்க தமிழ் கல்வியையும் தமிழ் இசை கல் கல்வியையும் சொந்த ஊரில் உள்ள ஆசிரியர்களிடத்தே கற்றார். பின்னர் தன் பதினேழாம் வயதில் தஞ்சாவூர் திருவாடுதுறை சைவ ஆதீனத்தில் தமிழ் கற்பித்து கொண்டிருந்த புகழ்பெற்ற மகாவித்வான் என அழைக்கப்பட்ட தமிழறிஞர் திரிபுர மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களிடம் ஐந்து ஆண்டு காலம் பயின்று தமிழறிஞர் ஆனார். உவேசா வந்து யாரிடத்துல வந்து க க கற்றுக்கிட்டாரு அப்படின்னா, மகா வித்வான் என அழைக்கப்பட்ட தமிழறிஞர் திரிபுரம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவரிட அவர் தான் இவருடைய ஆசிரியர். அவரிடத்தில் ஐந்து ஆண்டு காலம் பயின்று தான் உவேசா தமிழறிஞராக ஆனார். தொடக்கத்தில் கும்பகோணத்திலிருந்து கல்லூரி ஒன்றில் ஆசிரியராக பணியில் இருந்த சாமிநாதன் பின்னர் சென்னை மாநில கல்லூரியிலும் ஆசிரியராக இருந்திருக்காரு உவேசா அவர்கள். அவருடைய பேச்சுத்திறன் உவேசா கரு கருத்தாளத்தோடு நகைச்சுவை இலையோட பேசும் திறமை உடையவர் யாருன்னா உவேசா அவர்கள் தான். சென்னை பல்கலைக்கழகத்தில் உவேசா ஆற்றிய சொற்பொழிவே சங்ககால தமிழும் பிற்கால தமிழும் என நூலாக வெளியிடப்பட்டது. உவேசா எந்த இடத்துல பேசினாரு அப்படின்னா சென்னை பல்கலைக்கழகத்தில் சொற்பொழிவை பேசியிருக்காரு. அந்த சொற்பொழிவை தான் சங்ககால தமிழும் பிற்கால தமிழும் அப்படின்னு நூலாக வெளியிடப்பட்டது. எந்த சொற்பொழிவுனா சென்னை பல்கலைக்கழகத்தில் உவேசா ஆற்றிய சொற்பொழிவே எந்த என்ன நூலுடைய பெயர் சங்ககால தமிழும் பிற்கால தமிழும் என்ற பெயரில் நூலாக வெளியிடப்பட்டது. பட்டங்கள், உவேசாவுக்கு அளித்த பட்டங்கள். உவேசா தமிழுக்கும் இலக்கியத்திற்கும் ஆற்றிய பங்கினை பாராட்டி மார்ச் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் அன்று இரண்டாம் ஆண்டு அன்று சென்னை பல்கலைக்கழகம் மதிப்புறு முனைவர் பட்டம் அளித்தது. உவேசாவுக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம். எந்த ஆண்டுன்னா மார்ச் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் வழங்கியது. அதுக்கப்புறம் அதை தவிர மகா மகமா கோபாத்தியாயா மற்றும் தக்கின கலாநிதி என்னும் பட்டமும் பெற்றுள்ளார். மகமா கோபாத்தியாயா மற்றும் தக்கின கலாநிதிங்கிற பட்டம் பெற்றவர் யாருன்னா உவேசா அவர்கள். இந்திய அரசு பிப்ரவ பிப்ரவரி பதினெட்டு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் இவரது நினைவு அஞ்சல் தலை வெளியிட்டுள்ளது. உவேசாவுடைய நினைவு அஞ்சல் தலை வெளியிட்டு வெளியிட்டது தமிழக அரசு. எந்த ஆண்டுனா பிப்ரவரி பதினெட்டு ரெண்டாயிரத்தி ஆறில் வெளியிட்டுள்ளது. உவேசாவுடைய நினைவு இல்லம் உத்தமதானபுரத்தில் உவேசா வாழ்ந்த இல்லம் தமிழ்நாடு அரசால் நினைவு இல்லமாக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் இவர் பெயரால் சென்னை வசந்த நகரில் பெசன்ட் நகர்ல டாக்டர் உவேசா நூல் நிலையம் அமைக்கப்பட்டு இன்றும் அது வந்து தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டில். டாக்டர் உவேசா நூல் நிலையம். டாக்டர் உவேசா நூல் நிலையத்தில் ஓலைச்சுவடிகள் இருந்து இதுவரை அச்சுக்கு வராத நூல்களை அச்சுக்கு கொண்டு வரும் திருப்பணியின் மூலம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அர்த்த நாரீஸ்வரர் குறவஞ்சி என்னும் திருச்செங்கோட்டு திருச்செங்கோட்டு குறவஞ்சி நூல் வெளிவந்தது. அர்த்த நாரீஸ்வரர் குறவஞ்சி அப்படிங்கிற திருச்செங்கோட்டு குறவஞ்சி நூல் வெளிவந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இரண்டு. இரண்டாயிரத்தி மூன்று அடுத்த வருஷத்துல தேசிய ஆவண காப்பகத்தின் நேச் நேஷ்னல் அர்ச்சீவ் ஆஃப் இந்தியா எண்பது பர்சன்ட் பொருளுதவியுடன் கற்பகவல்லி நாயகி மாலை எனும் நூல் வெளிவந்துள்ளது. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி மூணில் அவருடைய நூல் எது வெளிவந்தது அப்படின்னா ஆவண ஆவண காப்பகத்தின் பொருளுதவி எண்பது பர்சன்ட் ஆவண காப்ப தேசிய ஆவண காப்பகத்தின் பொருளுதவியுடன் ரெண்டாயிரத்தி மூணில் வெளி வெளிவந்த நூல் கற்பகவல்லி நாயகி மாலை. இரண்டாயிரத்தி இரண்டில் வெளியிடப்பட்ட நூல் அர்த்தநாரீஸ்வரர் குறவஞ்சி. அவருடைய தன் வரலாறு அப்படிங்கிற உவே சாமிநாத ஐயர் தனது வரலாற்றை தன் என் சரித்திரம் எனும் தலைப்பில் ஆனந்த விகடன் வார இதழில் வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு வரை தொடராக எழுதி வந்திருக்காரு ரெண்டு வருஷமா. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் தனி புத்தகம் வடிவம் பெற்றது. உவேசாவுடைய வரலாறு குறித்ததை எந்த தலைப்பில் அவர் வரலாறு வெளியிட்டார்னா என் சரித்திரம் அப்படிங்கிறது தான் அவருடைய வரலாற்று புத்தகத்துடைய பெயர். அது நாற்பதில் ஸ்டார்ட் பண்ணி நாற்பத்தி இரண்டு வரைக்கும் எழுதி வந்தார். ஐம்பதில் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் தனி புத்தக வடிவம் பெற்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில். உவேசா அவர்கள் பதிப்பித்த நூல்கள் எட்டு தொகை நூல்களில் எட்டு நூல்கள், பத்து பாட்டில் பத்து, சீவக சிந்தாமணியில் ஒரு நூல், சிலப்பதிகாரம் ஒன்று, மணிமேகலை ஒன்று, நூ தூது ஆறு, வெண்பா நூல்கள் பதிமூன்று, அந்தாதி மூன்று, புராண புராணங்கள் பனிரெண்டு, உலா ஒன்பது, கோவை ஆறு, பரணியில் ரெண்டு, மும்மணி கோவையில் இரண்டு, இரட்டை மணிமாலையில் இரண்டு, இதர பிரப பிரபந்தங்கள் நான்கு. இவையெல்லாம் உவேசா அவர்கள் பதிப்பித்த நூல்களாகும். அடுத்தது தெ. பொ. மீனாட்சி சுந்தரம் பற்றி பார்க்கலாம். அவருடைய பெயர் தெ. பொ. மீனாட்சி சுந்தரம். பிறந்த ஊர் சென்னை சிந்தாரிப்பேட்டையில் பிறந்திருக்காரு. பெற்றோர் பொன்னுசாமி, கி ரமாமணியார். காலம் எட்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று முதல் இருபத்தி ஏழு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை தெ. பொ. மீனாட்சி சுந்தரத்துடைய காலமாக இருக்குது. அவருக்கு சிறப்பு பெயர் பன்மொழி புலவர். பன்மொழி புலவர் என்று சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறவர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள். பன்மொழி புலவர் என்று அழைக்கப்பட்ட தெ. பொ. மீனாட்சி சுந்தரம் எட்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று முதல் இருபத்தி ஏழு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பது வரை வாழ்ந்தார். அவருடைய காலம் இருபதாம் நூற்றாண்டின் புகழ்பெற்ற தமிழ் அறிஞர்களுள் ஒருவராக தெ. பொ. மீனாட்சி சுந்தரம் இருக்காரு. இவர் சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி, பிரெஞ்சு, செரு ஜெர்மன் போன்ற பல மொழிகளை அறி அறிந்தவராய் இருந்தார். தெ. பொ. மீனாட்சி சுந்தரம் அறிந்த மொழிகளெல்லாம் என்னென்னா சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி, பிரெஞ்சு, ஜெர்மன் அப்படின்னு மொத்தம் ஏழு மொழிகள் அறிந்தவராக இருக்கிறாரு தெ. பொ. மீனாட்சி சுந்தரம் அவர்கள். இது மறந்துடாதீங்க. ஒரு டைம் குரூப் ஃபோரில் வந்து இவர் குமரகுருபரர் அறிந்த மொழிகளை பற்றி கூட ஒரு டைமு tnpscயில் கேட்டிருக்காங்க. அதனால் இது சிலபஸில் இருக்க டாப்பிக்குங்கனால அவர் அறிந்த மொழிகள் ஏழு மொழிகள் தெ. பொ. மீனாட்சி சுந்தரன். இதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தன் டைம் இருக்கும்போது நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. தமிழிலும் ஆங்கிலத்திலும் இலக்கியம், இலக்கணம், வரலாறு, சமயம், ஒப்பியக்கிய ஒப்பிலக்கியம், மொழியியல் குறித்த பல கட்டுரைகளையும் நூல்களையும் திறனாய்வுகளையும் எழுதியுள்ளவர் யார் யாருன்னா தெ. பொ. மீனாட்சி சுந்தரம் அவர்கள்தான். அடுத்து மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தின் முதல் துணைவேந்தராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரை பணியாற்றினார் தெ. பொ. மீனாட்சி சுந்தரம். எங் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் முதல் துணைவேந்தர் யார் அப்படின்னாவே நமக்கு ஞாபகம் வந்துடணும், தெ. பொ. மீனாட்சி சுந்தரம் அவர்கள்தான். எந்த ஆண்டில் அவர் பணியாற்றினார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரை பணியாற்றினார். தமிழக அரசின் கலைமாமணி விருதையும் இந்திய அரசின் பத்மபூஷன் விருதையும் பெற்றவர் யாருன்னா தெ. பொ. மீனாட்சி சுந்தரம். அவருடைய வாழ்க்கை சுருக்கமாக கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம். தெ. பொ. மீனாட்சி சுந்தரம் தமிழ்நாடு சென்னை சிந்தாரிப்பேட்டையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் நாள் பொன்னுசாமி ரமானி ரமானியார் கிராம் கிராமணியார் என்பவருக்கு மகனாக பிறந்தார் தெ. பொ. மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள். அவருடைய தந்தைக்கு தமிழ் மீதும் தமிழ் அறிஞர்கள் மீதும் இருந்த பற்றினால மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பெயரை மகனுக்கு இட்டார். அதாவது பொன்னுசாமி அவர் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் அவருடைய பெயரையே தான் தன்னுடைய மகனுக்கு இட்டதா சொல்றாங்க. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பச்சையப்பன் கல்லூரியில் பிஏ பட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிஎல் பட்டமும் பெற்றார். தெ. பொ. மீனாட்சி சுந்தரம் பிஏ பட்டம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பச்சையப்பன் கல்லூரியில். அதே பிஎல் பட்டம் பெற்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் எம்ஏ பட்டம் பெற்றார். அவர் பிஏ பட்டம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இது லைனாக எழுதி வச்சுக்கோங்க. எம்ஏ பட்டம் பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று, பிஎல் பட்டம் பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பிஏ பட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிஎல் பட்டம் ரெண்டு வருஷம் கழிச்சு. அப்புறம் அதுக்கு அடுத்த ஒரு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் எம்ஏ பட்டம் பெற்றார் பெற்றவர் மீனாட்சி சுந்தரம்.
இவர் வந்து பட்டம் பெற்றது இல்லாமல் வரலாறு, பொருளியல், அரசியல் ஆகிய துறைகளிலும் முதுகலை பட்டமும் பெற்றிருக்காரு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக தன்னை பதிவு செய்து கொண்டார் மீனாட்சி சு மீனாட்சி சுந்தரம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் எம்ஏ பட்டம் பெற்ற உடனே சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக தன்னை பதிவு செய்து கொண்டிருக்காரு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் சென்னை மாநகராட்சியின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தெ. பொ. மீனாட்சி சுந்தரம் உறுப்பினராக சென்னை மாநா மாநகராட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது அடுத்த வருஷத்தில் அலுமினிய தொழிலாளர் சங்க தலைவராக இருந்து தொண்டு புரிந்தார். தமிழ் இலக்கிய இலக்கண ஆர்வத்தில் ஆர்வத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுக்குள் பிஓஎல் எம்ஓஎல் பட்டங்களும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுக்குள்ளேயே அவர் வந்து தமிழ் இலக்கிய இலக்கண ஆர்வத்தினால பிஓஎல் எம்ஓஎல் பட்டங்களும் பெற்றிருக்காரு தெ. பொ. மீனாட்சி சுந்தரம் அவர்கள். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் நாட்டு உரிமைக்காக மறியல் செய்து சிறை சென்றவர் தெ. பொ. மீனாட்சி சுந்தரம் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் எதற்காக சிறை சென்றார் அப்படின்னா நாட்டு உரிமைக்காக மறியல் செய்ததுனால. இவரது தமிழ் புலமையை கண்ட அண்ணாமலை அரசர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு இவரை பேராசிரியராக நியமித்திருக்காரு. அதுக்கப்புறமா பேராசிரியராக பொறுப்பேற்ற தெ. பொ. மீனாட்சி சுந்தரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வரை இரண்டு வருஷம் அங்கே பணியாற்றியிருக்காரு. அப்புறம் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் மொழியியல் இலக்கிய துறைகளின் தலைமை பேராசிரியராகவும் பொறுப்பேற்றிருக்காரு. அப்புறமா மொழி புலமை இவரை அயல்நாட்டு பல்கலைக்கழகமான கழகமான சிகாகோ பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் தமிழ் பேராசிரியராக பொறுப்பேற்க வைத்தது. சிகாகோ பல்கலைக்கழகத்தில் எந்த ஆண்டு பேராசிரியராக பொறுப்பேற்றாரு அப்படின்னா அயல்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இதுவும் ஆண்டு போட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி நாலாம் ஆண்டுகளில் திருவெங்கடவன் பல்கலைக்கழகத்தில் திராவிட மொழியியல் கழக சிறப்பாய்வாளராகவும் பொறுப்பேற்றிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து எழுபத்தி நாலு வரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ஆழ்நிலை தியான தேசிய குழுவின் உறுப்பினராக இருந்து தொண்டு செய்துள்ளார். எந்த ஆண்டுலன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல. அவர் பெற்ற விருதுகள் இவருக்கு தர்ம தர்மபுர ஆதீனம் பல்கலை செல்வர் அப்படின்னு ஒரு பட்டம் விருது கொடுத்துருக்காங்க. குன்றங்குடி ஆதீனம் பன்மொழி புலவர் அப்படிங்கிற விருதை கொடுத்துருக்காங்க. இவருக்கு பல்கலை செல்வர்னு விருது கொடுத்த ஆதீனம் தர்மபுர ஆதீனம். பன்மொழி புலவர் அப்படிங்கிற விருதை கொடுத்த ஆதீனம் எதுனா குன்றங்குடி ஆதீனம். இது ரெண்டும் மறந்துடாதீங்க. தமிழக அரசின் சார்பில் கலைமாமணி விருதையும் இந்திய அரசின் சார்பில் பத்மபூஷன் விருதையும் அளித்து சிறப்பித்திருக்காங்க. அடுத்தது சி லக்குவனாரை பற்றி பார்க்கலாம். பெயர் சி லக்குவனார், இயற்பெயர் சி லக்கு லட்சுமணன். லக்குவனாருடைய இயற்பெயர் சி லட்சுமணன். பிறந்த ஊர் வாய்மேடு, வாய்க்கால்மேடுன்னு வேதாரண்யத்தில் இருக்குது. வேதாரண்ய வட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், அப்போதைய தஞ்சாவூர் மாவட்டத்தில் தான் இவர் பிறந்தார். பெற்றோர் சிங்காரவேலர் ரத்தினம் அம்மையார். காலம் பெற்றோர் வந்து சிங்காரவேலர் ரத்தினம் அம்மையார் அவர்கள். காலம் வந்து நவம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது முதல் செப்டம்பர் மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று வரை லக்குவனாருடைய காலமாக இருக்கிறது. அவருடைய வாழ்க்கை சுருக்கத்தை பார்த்துக்கலாம். தமிழ்நாட்டின் அன்றைய தஞ்சாவூர் மாவட்டம், இந்த இன்றைய நாகப்பட்டினம் மாவட்டம், அன்றைய தஞ்சாவூர். வேதாரண்யம் வட்டம் வாய்மேடு என்னும் சிற்றூரில் சிங்காரவேலர் ரத்தின தாச்சி ஆகியோருக்கு இரண்டாம் புதல்வராக பிறந்தார். தமது நான்கு வயதிலேயே தந்தையை இழந்தார். குறுநில கிழாராகவும் ஒரு மளிகை கடை உரிமையாளராகவும் விளங்கிய இவரது தந்தையார் மறைவுக்கு பின் திண்ணை பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு வரை படித்திருந்து லக்குவனாரின் ப பள்ளி படிப்பு தடைப்பட்டுச்சு. அப்புறம் தமது அண்ணன் நல்ல பெருமாளுக்கு உதவியாக வயல் வேலைகளை கவனிப்பதும் மாடுகளை மேய்ப்பதும் அவரது வேலையாய் இருந்தது. தன் பிள்ளை படிக்க வேண்டும் என்று அவரது தாயார் விழைந்தமையால் ராசாமடம், ஒரத்தநாடு ஆகிய ஊர்களில் நாட்டாமை கழக உயர் உயர்நிலை பள்ளிகளில் பயின்று தமது ஆசிரியர்களின் நன்மதிப்பையும் பாராட்டையும் பெற்றிருக்காரு லக்குவனார் அவர்கள். இவர் எட்டாம் வகுப்பு படித்த பொழுது லட்சு லட்சுமணன் என என இவரது பெற்றோர் இட்ட பெயரை இவரது தமிழாசிரியர் சாமி சிதம்பரனார் லக்குவன் இலக்குவன் என மாற்றச் செய்தார். யாருன்னா ஒரு தமிழாசிரியர் சாமி சிதம்பரனார் தான் அப்படி மாற்றிருக்காரு லக்குவணன் அப்படின்னு. அப்பொழுது முதலே தனித்தமிழ் மீது நாட்டமும் தமிழில் பிறமொழி கலப்பை தவிர்க்கும் முனைப்பை முனைப்பும் இலக்குவனர் லக்குவனாருக்கு ஏற்பட்டது. அவருடைய கல்வி பட்டங்கள் ஃபஸ்ட்டு வித்துவான் அப்படிங்கிற கல்வி பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் பெற்றிருக்காரு.
கீழ்திசை மொழியியல் இளங்கலை பிஓஎல் பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் பெற்றிருக்காரு. இது ஆண்டு போட்டு பக்கத்தில் குட்டி குட்டியாக அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு லாஸ்ட்டில் எக்ஸாமுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூன்றாவது கீழ்திசை மொழியியல் முதுகலை கல்வி பட்டம் வந்து எம்ஓஎல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆறில் பெற்றிருக்காரு. அதுக்கப்புறம் நான்காவது தமிழ் முதுகலை பட்டம் எம்ஏ பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் பெற்றிருக்காரு. அதுக்கப்புறம் ஐந்தாவது மெய்யியல் முனைவர் பிஹெச்டி பட்டம் வந்து பெற்றிருக்காரு. இதுதான் லக்குவனாருடைய கல்வி பட்டங்கள். அடுத்து லக்குவனார் பெற்ற பட்டங்கள். ஃபஸ்ட்டு முத்தமிழ் காவலர், செந்தமிழ் மாமணி, பயிற்சி மொழி காவலர், தமிழர் தளபதி, தமிழ் காத்த தானை தலைவர், இலக்கணச் செம்மல், தமிழ் காப்பு தலைவர். இதெல்லாம் லக்குவனார் பெற்ற பட்டங்கள். இது மறந்துடாதீங்க. முத்தமிழ் காவலர், செந்தமிழ் மாமணி, பயிற்சி மொழி காவலர், தமிழர் தளபதி, தமிழ் காத்த தானை தலைவர், இலக்கணச் செம்மல், தமிழ் காப்பு தலைவர்.
பேராசிரியரை பற்றிய அடைமொழிகள்: தமிழ் அரிமா, தமிழ்ப் பேரொளி, இருபதாம் நூற்றாண்டு தொல்காப்பியர், இருபதாம் நூற்றாண்டு செந்நாப் போதார், இருபதாம் நூற்றாண்டு நக்கீரர், இரண்டாம் நக்கீரர், இருபதாம் நூற்றாண்டு இளங்கோ அடிகள், பெரும் பேராசிரியர், தன்மான தமிழ் மறவர், இந்தி எதிர்ப்பு படை தளபதி, செந்தமிழ் படையின் மானச் செம்மல், குறள் நெறிக் காவலர், சங்கத்தமிழ் காத்த சான்றோர், மொழிப்போர் மூலவர், முதுபெரும் புலவர். இதெல்லாம் இந்த பேராசிரியரை பற்றியதான அடைமொழிகள். இதுவும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் ஏதாவது ஒரு அடைமொழி கொடுத்து கூட இது யாரை பற்றியதான அடைமொழி, யாரை குறிக்குதுன்னு சொல்லி கூட கேட்கலாம். அதனால் இதை மறந்துடாமல் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க டைம் இருக்கும்போது.
அப்புறம் அவருடைய மறைவு திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி நாலு ஆவணி பதினெட்டு, அதாவது மார்ச் மூன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று தான் அவருடைய மறைவு. அடுத்த முக்கியமான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.